ஹாய் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு நீர்த்தேக்கம் மாதிரி ஒரு சின்ன குட்டை மாதிரி ஒரு இடத்துல கொஞ்சோட மழை தண்ணி வந்து கெட்டி கிடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நெல்லு நெல்லு நெல்லுன்னு ரொம்ப நிறையா மீன் குட்டிகள். அதை பார்த்த உடனே அது ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு அதை நம்ம பிடிச்சி பார்த்தோம். அந்த இது வந்து இறால், இந்த ரெண்டு தெரியுது பார்த்தீங்களா, இறால் குட்டி. அந்த தண்ணியில் வந்து இறால் கிடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனும் வந்து கிடக்குது. மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி மீன் தான். என்ன மீன்னு சரியாக தெரில. நான் வந்து அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் நிப்பாட்டி அந்த மீனை வந்து காட்டுறேன். அதை பாருங்க, என்ன மீன் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் என்ன மீன்னு. இது வந்து ஒரு சிப்பி, நத்தம் சொல்லக்கூடியது, ஆற்றுல கிடக்கிறது.
If I said the things you want me to, might lead to someone else but you.
இதை பார்த்தீங்களா கையில் மீன் குட்டியை? அது பக்கத்தில் ஒரு பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து அட்டைன்னு சொல்லுவாங்க, தண்ணியில் கிடக்கும். அது வந்து கால் வந்து தொலைச்சி ஓட்டை போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அட்டைப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் அட்டை அப்படின்ட்டு. வீடியோ வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கேன். என்ன மீன் பாருங்க, பார்த்து என்ன மீன் தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், சரியா?